Hi friends, இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் கேரட் பீன்ஸ் பொரியல் தான் செஞ்சுருக்கோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி முட்டை போட்டு செஞ்சுருக்கோம். இது எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வாங்க கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அது கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். வந்து எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் வரமிளகா ரெண்டையும் பிச்சு வச்சுருக்கேன், அதே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாதி வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து கேரட் பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் பீன்ஸு, நூறு கிராம் கே கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுறலாம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக இது வேகிறதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விட்டுறலாம். மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து இன்னொரு பேர் இருக்குது, மேம்பொடின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனலில், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இது சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்பவே ம வாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட இந்த பொடி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ மேம்பொடி போட்டு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து முட்டை சேர்த்துக்கிறேன். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். இல்லை முட்டை சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பர், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ வந்து முட்டை வந்து கூட்டோட எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு அப்படி முட்டை வேணாம்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.